ஏ கடிக்குதியா?
ஏ தூக்குடா தூக்குடா, மாட்டிக்கிச்சுடா, தூக்குடா.
இப்போ இந்த மீன் என்ன பண்ண போறோம்னா திரும்பி தண்ணிக்குள்ள தான் விட போகிறோம். போ. வணக்கம் மக்களே. லாஸ்ட் வீக் வந்து நம்ம fishing பண்ண வந்துட்டு மீனே பிடிக்காம வெறுங்கையை வீசிக்கிட்டு போனோம். பட் இந்த வாரம் வந்திருக்கோம். ஆக்சுவலாக டிட்வா புயல் வேற வந்துருச்சு. நேற்று கூட நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன் எங்கள் பரமக்குடி எப்படி இருக்குன்னு. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான வெயில் சுள்ளு நடிக்குது. மூணு மணிக்கெல்லாம் வெயில் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திக்கு இருக்கு. இதோட சேர்ந்து நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்தாட்ட வேற எக்ஸ்ட்ரா வேற ஒரு தூண்டி ஆட் பண்ணுற மாதிரி வாங்கிட்டு போயிருக்கோம். எக்ஸ்ட்ரா ஒரு தூண்டி செய்ய போகிறோம். போனாட்ட வெறும் சின்ன கம்பா வச்சிருந்தோம். இந்தாட்ட எவ்வளோ பெரிய கம்பு வச்சிருக்கேன் பாக்குறீங்களா? கைஸ் பாருங்க எவ்வளோ பெரிய கம்புன்னு. கோவில் படத்துல வடிவேலு சுத்துவார் பாருங்க, அந்த மாதிரி கம்பு இருக்கு. இந்த கம்பை வச்சு தூக்கி போட்டாவே நடுத்தண்ணிக்கு போயிடும் thoondil. ஸோ இன்னைக்கு இதை வச்சு தான் பிடிக்க போகிறோம். அப்புறம் புழுவுமே கொஞ்சம் நிறையா எடுத்துட்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு மரக்கடை சைடில் போயிட்டோம். மரக்கடை பக்கத்தில் போய் புழுன்னு ஒன்னோம்னா புழு தாராளமாக கிடைக்குது. கைஸ் டிட்வா புயல் இருக்கு, கொஞ்சம் மழையாக பேஞ்சுக்கு இருக்கும். ஏன்னா கொடை கொண்டு வரலான்னு ஒரு பிளான்ல இருந்தோம். பட் சத்தியமாக மழை இல்லை, சரியான வெயிலுங்க. பாருங்க மேலே சரியான வெயிலுங்க.
ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் டவுட்டாக இருக்கும், என்னடா டிட்வா புயலை பற்றி இந்த வாரம் பேசியிருக்கானே. ஆக்சுவலாக அந்த வீடியோ வந்து லாஸ்ட்டு சண்டே எடுத்தது சண்டே எடுத்தது அதனால் வியாழன் வெள்ளி சனிலாம் செம்ம மழையாக இருந்துச்சு எங்கள் ஊரில் டிட்வா புயலால். அதனால தான் டிட்வா புயலை பற்றி பேசியிருக்கேன்.
கைஸ் லாஸ்ட் வீக்கு இங்கே தான் நம்ம தூண்டியை வந்து ஒளிச்சு வச்சுட்டு போனோம். ஸோ அந்த இடத்துல இந்த தூண்டி இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அந்த தூண்டி இந்த தான் இருக்குது. இப்போ இந்த தூண்டியை தான் நம்ம ஆல்ட்ரு பண்ணி வேறு இடத்துல கெட்ட போகிறோம். எஸ்
பழைய தூண்டி நாங்கள் அப்படியே வச்சுருக்கோம். புதுசாக வேண்டியது சின்ன முள் இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் கொண்டு வந்த பெரிய கம்பில் கட்டி ஒரு புது தூண்டியை மேக் பண்ணி அதை போட ஆரம்பிச்சிட்டோம்.
கைஸ் இந்த வட்டா இவ்வளோ பெரிய thoondil இதைத்தான் ஃபஸ்ட்டு போட போகிறோம். போன வாரம் செஞ்ச thoondil ரெண்டாவது டைம் போட போகிறோம்.
ஏய் இங்கே வாடா, இங்கே போய் போடு.
நீங்கள் அங்கேயா?
எனக்கு வேறு இந்த பாம்பு பயம் ரொம்ப இருக்குது காய்ஸ். லாஸ்ட் டைம் மீன் பிடிக்க வந்ததை விட இந்த ஆட்டம் கொஞ்சம் தண்ணி ஏறி இருக்குது.
பயமா இருக்கும்ல,
போடுறா. என்ன அவ்வளோ பெரிய கம்பை வச்சுக்கிட்டு? ஆ கம்பை உள்ள விடாத.
எதுவும் இருந்துடாதீங்க.
ஆமா, நீ தூண்டில தூக்கிட்டே இரு. ஆ
எப்படி அதை பிடிச்சி நிற்கிது? ஏ கடிக்குதியா?
கிடைக்கிறது கிடைக்கிறதால.
Few moments later.
இந்த டைம் தூண்டி போட்ட பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா கடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஏ கடிக்குதியா?
ஏ தூக்குடா தூக்குடா, மாட்டிக்கிச்சுடா, தூக்குடா.
அதுக்கப்புறம் மாட்டுச்சு பாருங்க ஒரு மீன், சரியான வெயிட்டுங்க. சின்ன வயசுல பிடிச்ச மீன் இப்போதான். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு மீன் பிடிக்கிறேன். என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு, அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு சந்தோஷம்.
நம்ம சேனலை பார்க்குற யாருமே வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்கறது கூட பிரச்சனை இல்லை. தயவு செய்து வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஒரு லைக் மட்டும் போட்டு போயிருங்க. எழுந்துருச்சுடா.
எவ்வளோ பெரிய மீன்!
வா, ஜிலேபி கண்டடா. மீனே தெரியல, கீழே காட்டு.
கைஸ், ஆக்சுவலாக இது ஜிலேபி கெண்டை இல்லை, இது பேர் கெண்டை. இதுக்கப்புறம் ஒரு மீன் பிடிப்போம், அதுதான் ஜிலேபி கெண்டைன்னு நினைக்கிறேன். மீனோட வெயிட் குறைஞ்சது ஒரு நூறு நூற்றம்பது கிராமுக்குள்ள இருக்கும். இந்த பிளேஸ்ல மீன் நிறையா கிடக்கு. பட் லாஸ்ட் டைம் இந்த இடத்துல மீன் மாட்டாக்கான காரணம் தூண்டி முள் வந்து கொஞ்சம் பெரிய முள்ளாக இருந்துச்சு. இந்த இடத்துல தூண்டி முள் ரொம்ப சின்ன முள், அதனால மீன் தாராளமாக மாட்டுது இந்த இடத்துல.
அதான் அதை அப்படியே விட்டுருவோம்.
ஓகே கைஸ், பார்த்துக்குங்க, இந்த ஆட்டம் மீனை பிடிச்சிட்டோம்.
கைஸ், இதுதான் அந்த மீன். இந்த மீனுக்கு உங்கள் ஏரியாவில் என்ன நேமுங்கிறத கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
கைஸ், இப்போ இந்த மீன் என்ன பண்ண போறோம்னா திரும்பி தண்ணிக்குள்ள தான் விட போகிறோம். நம்ம மீனை பிடிக்கிறதே நம்ம டாஸ்க்கு. தூரத்தில் போ வளைச்சிருச்சு.
போதும்.
கைஸ், செகண்ட் டைம்,
நான் எதிர்பார்த்தேன். அப்ப அந்த இடத்துக்கே போ.
ரெண்டாவது டைம்.
திருப்பி போடு.
முதல் டைம் பிடிச்சாச்சு, இப்போ ரெண்டாவது டைம் போடுறோம். போதுமா?
ஆ போதும். தண்ணியை ரொம்ப உள்ள விடாத. உனக்கு மீன் கடிக்கிறதான் தெரியுது, கடிச்சு இழுக்கிறது தெரியல.
ஆ
இழுக்கிறதுனா புழுவோட முடிச்சு விட்ருக்கோம். இரு, மீன் கடிக்குது.
காய்ஸ், இந்த இடத்துல fishing வந்து டோட்டலாக ஒரு முப்பது நிமிஷம் பண்ணியிருப்போம். முப்பது நிமிஷத்துக்குள்ளே நாலஞ்சு டைம் மீன் கிடச்சிருச்சு. இதில் ரெண்டு டைம் நல்ல பெரிய மீனை பிடிச்சிட்டோம். கொஞ்சம் வெயிட் பண்ணி மீனை பிடிச்சோம்னா இங்கே கிட்டத்தட்ட நிறைய மீன் பிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் தூண்டி போட்டோன்னே கிடச்சிருச்சு. ரெண்டாவது டைம் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிச்சு, வெயிட் பண்ணி உட்காந்துருந்தோம். என்னடா இவ்வளோ நேரம் மீன் கிடைக்கலையே பார்த்தா புழுவை மட்டும் தெளிவாக சாப்பிட்டு போயிருச்சு. அதுக்கப்புறம் மூணாவது டைம் மறுபடியும் புழுவை மாட்டி அதே இடத்துல போட்டோம். மூணாவது டைம் புழுவை மாட்டி போட்டோம்னு டக்குன்னு கிடச்சிருச்சு.
ஆ ஓகே
சடக்குன்னு மீன் கிடைக்கும், நமக்கே கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. ரெண்டாவது டைம் பிடிச்சது ஜிலேபி கெண்டை. இது பேர் தான் எங்கள் ஊரில் ஜிலேபி கெண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த மீனுக்கு உங்கள் ஊரில் என்ன பேருன்னு கீழே கமெண்ட்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆக்சுவலாக பிடிச்ச மீன் எல்லாத்தையும் நம்ம தண்ணிக்குள்ளே விட்டுட்டு போயிட்டோம். ஏன்னா நம்ம மீனை பிடிக்கிறதா டாஸ்க்கு.
கைஸ், செகண்ட் டைம் இது என்னன்னா ஜிலேபி.
ஆ ஓகே ஆ ஓகே.
இதுக்கு முன்னாடி கெண்டை, இப்போ ஜிலேபி. எஸ்.
அப்புறம் செகண்ட் டைம் மீனை பிடிக்கும் போதே டக்கு டக்குன்னு கிளைமேட் கொஞ்சம் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரெண்டாவது டைம் மீன் பிடிச்சாச்சு. இந்த மீனையும் கழட்டி தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டுடலாம் பார்த்தோம். பட் இந்த மீனுக்கு மேலே செதில் அதிகமாக இருந்ததால குத்த ஆரம்பிச்சிருச்சு கையில். இந்த மீனுக்கு லைட்டாக தான் தூண்டி முள் மாட்டிருக்கு, ஈஸியாக கழட்டிடலாம். பட் மீனை பிடிக்க முடியல, மேலே சந்த குத்து குத்துது.
போக முடியாது லூசு. இரு
கடைசியாக தண்ணிக்குள்ளே கொண்டு போய் லைட்டாக தான் வச்சு ஆட்டோமேட்டிக்காக ஜம்ப் பண்ணிட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிடுச்சு மீன்.
இரு இரு, உன்னை உயிரோட காப்பாத்துறேன். வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. மீண்டும் மீனை பிடித்து தண்ணிக்குள்ள விட போகிறோம். ரொம்ப எந்த அடியும் இல்லை, நல்லா பார்த்துக்குங்க வாயை. ஏய் கைஸ், இந்த டைம் ரெண்டு மீன் பிடிச்சிட்டோம். கிளைமேட் மறுபடியும் சேஞ்ச் ஆகுது. வெயில் நல்லா கொளுத்திக்கிருந்துச்சு. நாங்கள் வாய் வச்ச முகூர்த்தமாக என்னன்னு தெரில, டக்குன்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. அதனால் இந்த இடத்த விட்டு கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஆனால் ரெண்டு மீன் தரமான மீன் பிடிச்சிருக்கோம். இன்னும் வெயிட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோவுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒரு கிலோ மீன் பிடிச்சிடலான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. So next time next week இந்த இடத்துல வந்து தரமாக மீன் பிடிக்கிறோம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். நம்ம சேனலை பார்க்குற யாருமே வீடியோ ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்கறது கூட பிரச்சனை இல்லை, தயவு செய்து வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஒரு லைக் மட்டும் போட்டு போயிருங்க. ஏன்னா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து மீன்லாம் பிடிக்கிறோம். அங்கே ஒரு பாம்பு கூட போய்க்கிருக்கு தண்ணிக்குள்ளே. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பிடிக்கிறோம். தயவு செய்து வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒன்று வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இல்லாட்டி வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க. இது கெஞ்சி கேட்குறேன் உங்களுக்கு.